இது வந்து அம்மா வந்து கிளீன் பண்ணி இங்க போட்டு வச்சிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா 2 கிலோ கட்டிக்கிட்டே வரும்ல அந்த பெருங்காயம் உளுந்த பருப்புங்க, நல்லா குண்டு குண்டா இருக்கும்ல உளுந்து, அது எடுத்துக்கலாம் சொல்லிட்டு அது போட்டு அது மேல கொட்டி காய வச்சுக்கலாம். அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Samayal sei. இன்னைக்கு வாங்க சூப்பரா நம்ம வீட்லயே நம்ம குழம்பு மிளகாய் தூள் அரைக்கலாங்க. எப்படின்னு சொல்லி பாக்கலாங்க. இது பாத்தீங்கன்னா தனியாங்க. தனியா வந்து 2 கிலோ அளவுக்கு தனியா வாங்கியிருக்கு. இது வந்து அம்மா வந்து கிளீன் பண்ணி இங்க போட்டு வச்சிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா 2 கிலோ தனியா இருக்கு. இது வந்து 100 கிராம் வந்து கடுகுங்க. கடுகு பாருங்க எப்படி இருக்கு, குண்டா இருக்கு கடுகு. இது அந்த கடுகு தான் வாங்கி குழம்பு மசாலா அரைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். 100 கிராம் கடுகு. இது வந்து பாத்தீங்கன்னா பெருங்காயம். பெருங்காயம் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா 2 பாக்ஸ் கட்டிக்கிட்டே வரும்ல அந்த பெருங்காயம் வந்து 2 வந்து அப்படியே போட்டாங்கன்னா வந்து அரியாது. அதனால வந்து குட்டி குட்டியா வந்து கட் பண்ணி இது போல வந்து வச்சிருக்கு. இது வந்து சின்ன சின்னதா வந்து கட் பண்ணி வெயில்ல நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சோம்னா ரொம்ப வந்து நல்லா இருக்குங்க. இன்னைக்கு அப்படிதான் அரைக்க போறோம். நீங்க வறுத்து அரைக்கிறதா இருந்தாலும் அரைக்கலாங்க. வறுத்து எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லி இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல வந்து ரெசிபி இருக்குங்க, அதை பார்த்துக்கோங்க, அரைச்சுக்கோங்க. நீங்க வறுக்காம எப்படி அரைக்கலாம்ன்றத பார்க்கலாம். 100 கிராம் கடுகா. அடுத்ததா பாத்தீங்கன்னா இது வந்து 200 கிராம் வந்து உளுந்த பருப்புங்க. நல்லா குண்டு குண்டா இருக்கும்ல உளுந்து, அது எடுத்துக்கலாம். அதே அளவுக்கு 200 கிராம் வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வெந்தயங்க, நல்லா சூப்பரா இருக்கு பாருங்க. இது வந்து 200 கிராம் வெந்தயம். அதே அளவுக்கு பாத்தீங்கன்னா 200 கிராம் வந்து கடலைப்பருப்பு எடுத்துருக்கு. அடுத்ததா 200 கிராம் சீரகம் அங்கிட்டு பாருங்க, 200 கிராம் சீரகம். இது வந்து பாத்தீங்கன்னா கட்டி மஞ்சள் வரும்ல அதுங்க, அது வந்து 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்குது. இதுல வந்து கரம் மசாலா எல்லாம் இங்க கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு பாருங்க. பட்டம், அதுக்கப்புறமா லவங்குங்க. இது கறி குழம்பெல்லாம் செய்யும் போது இந்த மசாலா போட்டு செஞ்சோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா வெஜிடேரியன் குழம்பு கூட, இது பருப்பு குழம்பு பொரியல் எல்லாம் செய்யும் போது கூட இந்த மசாலா போட்டோம்னா ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. அதனால அந்த மசாலா வந்து சேர்த்துக்கிறோம். அடுத்ததா 200 கிராம் வந்து மிளகு, நல்லா வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மிளகு பார்த்தாலே தெரியும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குதுன்ட்டு அது. அடுத்ததா வந்து இது வந்து காஞ்ச மிளகா. இது வந்து எத்தனை கிலோன்னா 3 கிலோ அளவுக்கு காஞ்ச மிளகாய் எடுத்துக்குது. 2 கிலோ தனியானா 3 கிலோ அளவுக்கு காஞ்ச மிளகாய் எடுத்தோம்னா கரெக்டா இருக்குங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க வந்து கிளீன் பண்ணணுங்க. வாங்கிட்டு வந்து நம்ம அப்படியே மிஷின்ல கொடுத்து அரைக்கிறத விட நல்லா பொறுமையா உக்காந்து நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூசு மண் ஏதாவது இருக்கும், அதனால பொறுமையா பார்த்து கிளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அரைக்கலாங்க. இதெல்லாம் முறம் வச்சு நல்லா பளிச்சுன்னு கிளீன் பண்ணியாச்சு. இப்ப இதெல்லாம் வந்து நல்லா வெயில காய வைக்கணும். எப்படி காய வைக்கலான்றதை பார்க்கலாம்.
தனியா பாத்தீங்கன்னா மிளகாய் பாத்தீங்கன்னா இங்கே காய வச்சோம் அப்படின்னா வந்து காயாதுங்க. அதனால நம்ம மேல மொட்டை மாடி இருக்கும், மொட்டை மாடி தான் இப்போ மேல இருக்கிற மொட்டை மாடி கொண்டு போய் வந்து நல்லா வந்து காய வச்சிடலாம். அதுக்கப்புறமா இந்த மசாலாவெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே வந்து எல்லாம் ஒண்ணு சேர்த்துடலாங்க. ஒண்ணு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஒன்னா ஒரு பையில கொட்டி நம்ம ஆற வச்சிடலாம். இப்படி இருந்தா காயாது. அதனால இந்த மாதிரி ஒரு பை போட்டு அதுக்கு மேல கொட்டி காய வச்சிடலாம்.
மதியம் போல் பார்த்திங்கன்னா நல்லா வெயிலில் வந்து நல்லா கொட்டி காய வச்சிடலாங்க. இல்லை கீழே வந்து சுத்தமாக தாங்க இருக்குது. அதனால நான் அப்படியே கொட்டி நான் காய வச்சுட்டேங்க. தனித்தனியாக காய வச்சு ஒன்றா போட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம்.
மிளகா வந்து நல்லா காஞ்சிச்சு பாருங்க. உச்சி வெயில்ல வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். மறக்காம வந்து லைக் பண்ணிட்டு பாருங்க. மிளகா வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா காயணுங்க. இங்க பாருங்க, தனியாவும் தனியா நம்ம போட்டு காய வச்சிருக்கு. இப்படி உடைச்சோம்னா நல்லா பட்டுக்குன்னு உடையணும் பாருங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா காயணும். காஞ்சாதான் வந்து மிளகாத்தூள் வந்து நல்லா வந்து அரைக்க முடியும். அதனால வந்து காய வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதெல்லாம் வந்து வாரி எடுத்துன்னு போய் ரைஸ் மில்ல கொண்டு போய் அரைக்க போறோங்க. ரெண்டும் ஒன்னாவே போட்டுக்கலாம். அவ்வளவுதான். சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி காட்டி இருந்த மசாலா அந்த குழம்பு மசாலா எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம மிஷின் ரைஸ் மில் என்பது கொடுத்து நல்லா நைஸா வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சுங்க. இது ஒரு 3-4 வாட்டி போட்டு அரைப்பாங்க. நல்லா சூடா இருக்குங்க. அதை பாத்தீங்கன்னா நம்ம அங்கேயே வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து காய வச்சு எடுத்துன்னு வந்து வச்சுட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட சூடே இல்லைங்க. இந்த பாக்ஸ்ல போய் வந்திருக்குங்க மிளகா பொடி. இது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு தாங்க வரும். ஏன்னா இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா நாங்க அரைச்சி யூஸ் பண்ண போறோம். அது கலர் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்க. நல்லா சூப்பரா இருக்கும் உங்க கலரும். இதே மாதிரி மெஷர்மெண்ட்ல நீங்களும் இதே போல செஞ்சு குழம்பு செஞ்சு பாருங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா வருங்க குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைச்சீங்கன்னா சமையல் செய் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோல பார்க்கலாமா? பாய்.
Like and share.